தளபதியின் சொந்தங்களுக்கு வணக்கம். தளபதியோட மக்களை சந்திக்கும் கள அரசியலான சுற்றுப்பயணம் குறித்த முக்கியமான அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்குங்க. ஜூன் 22 தளபதியோட பர்த்டேன்னு உலகத்துக்கே தெரியுங்க. நம்ம தளபதி அன்னைக்கு தான் தன்னோட அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு கட்டமாக சுற்றுப்பயணத்தை தொடங்குறாருங்க. இது பத்தி மாவட்ட செயலாளர்களுக்கு ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியாசிங்க. நம்ம மாவட்ட செயலாளர்களும் தீயா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதிய எப்ப நேர்ல பார்ப்போம்னு பல நிர்வாகிகளும் மற்றும் ரசிகர்களும் தொண்டர்களும் ஆல்ரெடி வெயிட்டிங்குங்க. அரசியல் களத்தை தலைகீழாக மாற்றப்போகும் அந்த பயணம் விரைவில் ஆரம்பம். Stay tuned. மாநிலத்தின் ஒவ்வொரு மூலையும் சென்றடைந்து மக்களின் பக்கமுள்ள கோரிக்கைகள், பிரச்சனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை நேரில் கேட்டு அறிவதுதான் திட்டமுங்க. இது வெறும் அரசியல் பிரச்சாரம் அல்ல, மக்களுடன் நேரடி தொடர்பு கொண்டு அரசியல் நம்பிக்கை விதைக்கும் ஒரு புரட்சிகரமான பயணமுங்க. விரைவில் தளபதிய உங்கள் பகுதிகளிலேயே பார்க்க தயாரா இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TVK Today-இலிருந்து உங்களுக்கு லைவ் அப்டேட்ஸ், பயணத்திலிருந்து நேரடி காணொளிகள் மற்றும் தளபதி விஜயின் உரைகள் அனைத்தும் உடனுக்குடன்.